யாழ்ப்பாணம் சாவகச்சேரியை பிறப்பிடமாகவும் உரும்பிராயை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராகவன் கமலநாதன் அவர்கள் இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் கமலநாதன் கலைவாணி தம்பதிகளின் அன்பு மகனும் ராதீபன், ராதிகா, ராகினி, ராமினி ஆகியோரின் அன்பு சகோதரரும் சிவசங்கர், வேணுதாசன், குமரநாதன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஜோதிசா, கேதாராம், பாஹரிஷ், திருஷிகா, யாஸ்வின் ஆகியோரின் பாசமிகு மாமாவும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று அன்னாரது இல்லத்திலே நடைபெற்று பின்னர் உரும்பிராய் இருளன் மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு தந்தை கமலநாதன் ஒன்பது நான்கு ஏழு ஆறு எட்டு எட்டு நான்கு எட்டு எட்டு ஒன்பது ஆறு, சகோதரி ராதிகா ஒன்பது நான்கு ஏழு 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 இரண்டு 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 ஒன்பது இரண்டு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.